ஹாய்ங்க, நான் தான் உங்கள் Vivasaya Ponnu. நிறையா பேர் என்னோடய சேனல் பற்றி என்கிட்ட கேட்குற முதல் கேள்வி என்னென்னா, குஞ்சுகளை வந்து நம்ம எப்படிங்க இழப்பில்லாமல் கொண்டு வரதுங்க சிஸ்டர்னு தான் நிறையா பேர் வந்து கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோழி குஞ்சுகளை வந்து தாய்க்கோழியோடு விடாமல் தனியாக நம்ம ப்ரூடிங் செட்டப் போட்டு வளர்த்தா நம்மளுக்கு நிறையாவே லாபம் நிற்குங்க. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நிறையா கோழிங்க வந்து பார்த்திங்கன்னா அடை விழுகாமல் முட்டையை கீழே போட்டு மேலே போட்டு உடச்சிருங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பராக ப்ரூடிங் செட்டப் போட்டு வளர்க்குறதுனால கோழி குஞ்சுகள் வந்து நிறையாவே நிற்குங்க. அது மட்டும் இல்லாமல் கோழிகளோட விட்டால் அது வந்து நம்ம கோழி குஞ்சு பொரிச்ச உடனே காலில் மிதித்து நிறைய குஞ்சுகள் வந்து இழக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செப்பரேட்டாக லைட் செட்டிங் போட்டு ப்ரூடிங் செட்டப் போட்டு வளர்த்து வந்தால் நிறைய நம்மளுக்கு லாபம் நிற்கும். ப்ரூடிங் செட்டப் போட்டால் மட்டும் போதுமாங்க சிஸ்டர், நம்ம கோழிங்களை வந்து இழப்பில்லாமல் நம்ம கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. நம்ம ப்ரூடிங் செட்டப் போட்டாலும் அதுக்கான வேக்சின் வந்து நம்ம 1 மந்த்துக்கு போடுற வேக்சின் வந்து ப்ராப்பராக போடணுங்க. வேக்சின் டீட்டெயிலாக வந்து நான் ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒன்று போட்டிருப்பேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா 7th டே வந்து F1 வேக்சினும், 14th டே வந்து ஐபிடியும், 21வது நாள் வந்து லசோட்டாவும் நம்ம போட்டு மெயின்டைன் பண்ணால் கரெக்டான தடுப்பூசி வந்து நம்ம போட்டு, தடுப்பூசி இல்லைங்க அது வந்து ட்ராப்ஸ் தான், அது போட்டு நம்ம மெயின்டைன் பண்ணால் நம்ம குஞ்சுகள் வந்து இழப்பில்லாமல் வந்து பாதுகாத்து கொண்டு வந்துடலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குஞ்சுகள் இருக்கிற இடத்த வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கணுங்க. எந்த ஒரு அழுக்கு இல்லாமல். அதாவது வந்து ஃபஸ்ட்டு ஒரு 15 டேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நியூஸ் பேப்பர் விரித்து நியூஸ் பேப்பர் மேலே நல்லா ஒரு நல்லா க்ளீனான பாக்ஸ் இல்லைன்னா ஏதோ ஒன்று வச்சு தீனி போட்டுடணுங்க. அதாவது குஞ்சுகள் இருக்கிற இடம் வந்து க்ளீனாக இருந்துச்சுனாலே நம்ம வந்து குஞ்சுகளை வந்து ஓரளவுக்கு நோயிலிருந்து தப்பிச்சு காப்பாற்றிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து குஞ்சு பொரிச்சு முதல் நாள்லேயே வந்து நம்ம கருப்பட்டி தண்ணி கொடுக்கணுங்க. கருப்பட்டி தண்ணி இல்லைன்னா நம்ம வந்து லிக்சன் பவுடரை வந்து ஒரு 3 டேஸ்க்கு வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணுங்க. இந்த மாதிரி நம்ம கொடுக்கறதுனால வந்து குஞ்சுகள் வந்து ரெக்க தொங்கி இல்லைன்னா மற்ற ஒரு நோயெல்லாம் இருக்குங்க, அந்த நோயெல்லாம் வராமல் வந்து காப்பாற்றுறதுக்கு வந்து இந்த கருப்பட்டி தண்ணி வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனான தண்ணியாக வந்து ஊற்றி வைக்கணுங்க. அதாவது வந்து குப்பை தண்ணியாக இல்லைன்னா கோழி குஞ்சு மிதித்து மிதித்து குப்பையான தண்ணி அந்த மாதிரி தண்ணியெல்லாம் வந்து நம்ம ஊற்றி வைக்காமல் க்ளீனாக, அதாவது நம்ம ஒரு நாளைக்கு 3 டைம் 4 டைம் கூட மாற்றி மாற்றி வைக்கலாங்க. அந்த மாதிரி க்ளீனாக இருக்கிற தண்ணியை வந்து நம்ம ஊற்றி வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் கோழி குஞ்சுகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் பொடி, சீரக தண்ணி இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டிலேயே இருக்கிற அந்த பொருள்களெல்லாம் நம்ம சேர்த்து நம்ம கொடுக்கறனால வந்து கோழி குஞ்சுகளுக்கு வந்து ஜீரண சக்தி வந்து அதிகமாக இருக்குங்க. ஒரு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குஞ்சுங்க இருக்கும். நிறைய குஞ்சுங்க இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த குஞ்சுக்கு தகுந்த மாதிரி லைட் செட்டிங்ஸ் வந்து போட்டு வளர்க்குறதுனால வந்து குஞ்சுகளுக்கு தேவையான ஹீட்டு எல்லாமே நல்லாவே கிடைக்கும். கோழி குஞ்சுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய சத்துள்ள பொருளாக வந்து நம்ம போடணுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா தீனி மட்டும் நம்ம போடாமல் அதை தவிர நம்ம கரையான் உற்பத்தி பண்ணி போடுறது, புழுக்கள் உற்பத்தி பண்ணி போடுறது, இந்த மாதிரி போடுறதுனால வந்து குஞ்சுகள் வந்து சீக்கிரமாகவே வளருங்க. அதாவது நாட்டுக்கோழி குஞ்சுகள் தூய பெருவிடை சிறுவிடை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம கரையான் அந்த புழுக்கள் வந்து நம்ம கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து க்ரோத்திங் நல்லா இருக்குங்க. வேக்சினும் அதே மாதிரி தாங்க. நம்ம ப்ராப்பராக வேக்சின் வந்து போட்டு வளர்த்தாலே வந்து கோழி குஞ்சுகள் வந்து இழப்பில்லாமல் வந்து பாதுகாக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம போடுற வேக்சின் எல்லாமே கண்ணில் தான் வந்து போடுவோம். கொஞ்சம் பெருசானா மட்டும்தான் நம்ம ஒரு 2 month 6 3 month அதுக்கு மேலே ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து ஊசி மாதிரி போடுவோம், இன்ஜெக்ஷன் மாதிரி வந்து போடுவோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து நம்மளோட குஞ்சுகள் மேலே வந்து ஒரு கண் இருந்துகிட்டே இருக்கணுங்க. ஏன்னா வந்து நம்ம ரெகுலராக வந்து பார்க்குறதுனால தான் எந்தெந்த குஞ்சு ஆக்டிவாக இருக்குது, எந்தெந்த குஞ்சு வந்து ஆக்டிவாக இல்லை அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியுங்க. ஏன்னா நம்ம வந்து குஞ்சுகள் வந்து அப்போ தான் ஏதாவது ஒரு குஞ்சு வந்து கொஞ்சமாக சோங்கி நின்னா கூட நம்மளுக்கு வந்து கண்டுபிடிச்சி அதுக்கான மருந்து வந்து நம்ம ப்ராப்பராக வந்து ஊற்ற முடியும். நம்ம வந்து அதை கண்டுக்காமல் விட்டுட்டா ஒரு குஞ்சுக்கு வர நோய் வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக எல்லா குஞ்சுகளுக்கும் வந்துடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெகுலராக வந்து நம்ம குஞ்சுகளை வந்து பார்க்குறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் தீனியில் வந்து கோழிகளோட எச்சம் வந்து அதில் படாமல் இருக்கிற மாதிரி நம்ம வந்து க்ளீனாக வச்சுக்கணும். சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கோழி குஞ்சுகளை வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கணுங்க. அதாவது வெயில் சீசனில் வந்து நம்ம ப்ரூடிங் செட்டப் கொஞ்சம் வந்து ஹீட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியும், மழை காலங்களில் குளிர்காலங்களில் ஹீட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரியும் நம்ம மெயின்டைன் பண்ணால் குஞ்சுகள் வந்து கொஞ்சம் கூட இழப்பே இருக்காதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ப்ரூடிங் செட்டப்பும் நம்ம வாங்குகிற இடமும் வந்து கரெக்டாக இருக்கணுங்க. அதாவது வந்து நம்ம வாங்கும்போதே சிக்ஸ் வந்து நல்லா கால் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணுங்க. அதாவது பார்த்தாலே ஆக்டிவாக இருக்கும், நல்லா நின்றுட்டு இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெக்கை வந்து தொங்காமல் இருக்கணும். அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா குஞ்சுகள் வந்து நல்லாவே இருக்குன்னு சொல்லி அர்த்தம். நல்லா நம்பிக்கையாக இருக்கிறவங்க கிட்ட வந்து நம்ம பார்த்து குஞ்சுகள் வந்து ஆர்டர் பண்ணணுங்க. அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கோழிகள்னு சொல்லிட்டு கிராஸ் கோழிகளையோ அசல் கிராஸ் அந்த மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி கோழி குஞ்சுகளை வந்து நம்மளுக்கு சேல்ஸ் பண்ணிடுவாங்க. அதையும் வந்து நம்ம ப்ராப்பராக வந்து பார்த்து பார்த்து வாங்கிக்கணும். நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கோழிகள் வளர்க்குறத பற்றி தான் வந்து போட போகிறோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ, உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது, எனக்கு இந்த வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அதுக்கான வீடியோ வந்து உங்களுக்காக மேக் பண்ணி வந்து போடுவேங்க. நான் பண்ணுற குஞ்சுகள் வளர்ப்பில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வளர்க்க குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான கேள்வி என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். நான் பண்ணுற மிஸ்டேக்கும் நீங்கள் எனக்கு வந்து சொல்ல முடியும். மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறையா பேருக்கு வந்து போகுங்க.